மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகும் சுக்கரனை பொறுத்தவரையிலே சுக்கரமூர்த்தி சுபமிகை ஈவாய் வக்கரமின்றி வரமகத்திறள்வாய் வெள்ளி சுக்கர வித்தக வேந்தி அள்ளி கொடுப்பாய் அடியாக இருக்க அப்போது டிசம்பர் மாதம் முதல் ஒரு பதினைந்து நாளுக்கு பண வரவுங்கிறது ரொம்ப டைட்டாக இருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு ஸோ வாழ்க்கையிலே ஐந்து குடையவன் எட்டில் முறைமுறை நிறைய கஷ்டப்படுற சார் குழந்தை மட்டும் இல்லை நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில போகாத டாக்டர் இல்லை பார்க்காத வைத்தியம் இல்லை செய்யாத ட்ரீட்மெண்ட் இல்லை ஆனால் எனக்கு ஒரு குழந்தை மட்டும் ஓகே ஆக மாட்டேங்குது கவலைப்படாதீங்க உங்களுக்கு குழந்தை ஓகே ஆகிறதுக்கான வழிகள் எல்லாம் கிடைக்க போகிறது ரெண்டுனா தனப்பிராப்தி ஏழுனா மனைவி சுக்கரன்னா யார் கலத்திர ஸ்தானம் அப்போ ரெண்டு ஏழு கூட மறையும் பொழுது மனைவி ஸ்தானம் என்பது மறைகிறது மனைவியால் பிரச்சனை மனைவிக்கு உடம்பு சரியில்லை மனைவிக்கு ஹெல்த் இஷ்யூ போன்ற நிறைய ப்ராப்ளம்ஸ் இதனால வருது சுக்கர பகவான் எட்டாம் இடத்தில் மறைகிறார் சூரியனும் மறைகிறார் அரசியலில் புகழில் இருக்கிறவங்க ஜாக்கிரதையாக இருக்கும் பெரிய ராஜயோகம் அப்போ என்ன ஆகும்னா கடன்கள் அடைகிறது மேசராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் இது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா டிசம்பர் இருபத்தொன்னுக்கு பிறகு இந்த குரு பகவான் நான்காம் இடத்தில் இருந்து மூன்றாம் இடத்திற்கு செல்லுகிறார் அப்போது நான்கு கிரகங்களும் ஏழாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திற்கு வரும் பொழுது மிக அற்புதமான பலன்களெல்லாம் தரப்போகிறாங்க குரு பகவான் பார்வையாளர் ஆனால் முதல் இருபது நாட்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக டிசம்பர் மாத பலன்கள் டிசம்பர் மாத பலன்களில் ரொம்ப சிறப்பு என்னென்னா வருஷத்துடைய கடைசி மாத பலன் இதுக்கு மேலே மாத பலன் சொல்லணுன்னா ரெண்டாயிரத்து இருபத்தாறுக்கு தான் போகணும் இந்த வருடத்தினுடைய இறுதி மாதத்திலே கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் தனுசு ராசிக்கு செல்லுகின்றது அதாவது குருவினுடைய வீட்டிற்கு செல்லுகிறது இதுதான் இந்த மாதத்தினுடைய மிகப்பெரிய ஹைலைட்டுங்க இந்த மாதம் நான்கு ராசி நான் அப்போ போகுது அப்போது இவர்கள் தரும் நற்பலன்கள் எல்லாம் என்ன இந்த டிசம்பர் மாதம் உங்கள் வாழ்வில் என்ன வருமான வளங்களை தரப்போகிறது நலங்களை தரப்போகிறது யார் யாருக்கெல்லாம் வந்து குபேர சம்பத்துகளும் யோகங்களும் வருகிறது யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க யாருக்கெல்லாம் குழந்த பிறக்க போகுது வெளிநாடு போக போகிறீங்க அப்படிங்கிறத நாம் ராசி ரீதியாக பார்த்துவிடலாம் மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது முதலாவதாக மேசராசிக்காரர்களுக்கு கூடிய சுக்கரனை பார்க்கிறோம் கூடிய தனாதிபதி சுக்கரன் இங்க இருக்கார் சுக்கரனை பொறுத்தவரையிலே சுக்கரமூர்த்தி சுபமிகை ஈவாய் பக்கரமின்றி வரமிகத்தருள்வாய் வெள்ளி சுக்கர வித்தகவேந்தி அள்ளி கொடுப்பாய் அடியார்கரளை நண்பர்களே ஐந்துக்குடிய சூரியனோடு ரெண்டுக்குடிய சுக்கரனோடு புத பகவான் சேர்ந்திருக்கிறார் அப்போ என்னாகும் சுக்கரனும் சூரியனும் எல்லாருமா சேர்ந்து எட்டாம் இடத்துல மறைறாங்க அப்போ டிசம்பர் மாதம் முதல் ஒரு பதினைந்து நாளுக்கு பண வரவுங்கிறது ரொம்ப டைட்டாக இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு பணம் அப்படின்னா ரொம்ப விதமாக ஒரு ஒரு என்ன நெருக்கடியான நிலையிலுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி ஏற்படும் யூனிட் பி மோஸ்ட் மோஸ் கேர்ஃபுல் டியூரிங் மணி ஹேண்ட்லிங் எட்டாம் இடமாகப்பட்ட மறைவு ஸ்தானத்தில் இந்த கிரகங்கள் எல்லாம் அமரும் பொழுது என்ன பலன்களை தருகிறது என்றால் ஒரு மறைவை தருகிறது ஸோ வாழ்க்கையிலே ஐந்து குடிவன் எட்டில் மறைமு நிறைய கஷ்டப்படுற சார் குழந்தை மட்டும் இல்லை நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில போகாத டாக்டர் இல்லை பார்க்காத வைத்தியம் இல்லை செய்யாத ட்ரீட்மெண்ட் இல்லை ஆனால் எனக்கு ஒரு குழந்தை மட்டும் ஓகே ஆக மாட்டேங்குது கவலைப்படாதீங்க உங்களுக்கு குழந்தை ஓகே ஆகிறதுக்கான எல்லாம் கிடைக்க போகிறது காரணம் என்ன அப்படின்னா குந்த சூரிய பகவான் வந்து எட்டாம் இடத்தில் மறைகிறார் அதுக்கப்புறம் இருபது தேதிக்கு அப்புறம் அப்படியே நகர்ந்து தனுசுக்கு போயிட்டார்னா ஒன்பதாம் இடத்திற்கு போகும் பொழுது உங்களுக்கு ஓகே ஆனா இந்த நேரத்தில் நீங்க ரிஸ்க் எடுக்க கூடாது அப்புறம் ரெண்டு ஏழு கூடிய சுக்கரன் வேற அவரும் விருச்சியத்தில் உட்காந்துருக்கார் இப்போ ஒரே நல்ல விஷயம் என்ன இது இது ரெண்டு ஏழு கூடிய மறைஞ்சா என்ன ஆகும் ரெண்டுன்னா தனபிராப்தி ஏழுன்னா மனைவி சுக்கரன்னா யாரு ஸ்தானம் அப்ப ரெண்டு ஏழு கூடிய மறையும் பொழுது மனைவி ஸ்தானம் என்பது மறைகிறது மனைவியால் பிரச்சனை மனைவிக்கு உடம்பு சரியில்லை மனைவிக்கு ஹெல்த் இஷ்யூ போன்ற நிறைய ப்ராப்ளம்ஸ் இதனால வருது சுக்கர பகவான் எட்டாம் இடத்தில் மறைகிறார் சூரியனும் மறைகிறார் அரசியல்ல புகழ இருக்கிறவங்க ஜாக்கிரதையா இருக்கணும் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் வாழ்க்கையிலே நண்பர்களே ஒரு கனவு கண்டால் அது தினம் முயன்றால் ஒரு நாளில் நிஜமாகும் அடிக்கடி சொல்லுவாங்க இந்த சூரிய பகவான் மட்டும்தான் பிரபலத்துவத்தை கொடுக்கிறார் ஒரு ஸ்தாபனம் வச்சுருக்கீங்க அந்த ஸ்தாபனம் உலக புகழ் பெறுகிறதா இல்லையா அப்படிங்கிறத சூரிய பகவான் வந்து என்ன பண்ணுறார் அவருடைய அந்த அருளாசினாலே உங்களை அறியப்பட வைக்கிறார் இப்போ அவர் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது என்னாகும்னா புகழுக்கு களங்கமான நிர்வாகத்துக்கு எதிரான நடவடிக்கைகள் நிர்வாகத்துக்கு எதிரான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு நம்ம கம்பெனிக்கு லீகல் நோட்டீஸ் வர்றது நம்ம கம்பெனிக்கு இதாகிறது லைசன்ஸ் கேன்சல் ஆகிறது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மூன்று ஆறு கூடிய புத பகவானும் எட்டாம் படத்தில் மறைகிறார் இருக்க ஒரு ஆறுதல் ஏன்னா இந்த புத பகவான் எட்டாம் இடத்துல மறைஞ்சாருன்னா அதை நம்ம என்ன நினைக்கிறோம் அதை வந்து விபரீத ராஜயோகமாக கருதுகிறோம் விபரீத ராஜயோகம் அப்போ என்ன ஆகும்னா கடன்கள் அடைகிறது மேசராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் சின்ன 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 கடனாக கொடுத்து கடன் அடைச்சிருவீங்க நண்பர்களே குந்தி தின்றால் குன்றும் மாலும்பாங்க குன்றும் மாலும் அப்படின்னா என்ன அர்த்தம் உட்காந்து சாப்பிட்டா இருக்கிற எவ்வளோ பெரிய மழை கூட கரைஞ்சிரும்பாங்க அதே தான் நானும் சொல்கிறேன் சிறு துளி பெருவள்ளம் நீங்கள் அதை பாசிட்டிவாக யோசிக்கணும் துளி பெருவள்ளம் என்று யோசிக்கணும் ஸோ இப்போது சின்ன சின்ன சேவிங்ஸ் தான் ஒரு பெரிய சேவிங்ஸ்க்கான வழிமுறையாக கருதப்படுகிறது மேசராசிக்காரர்களுக்கு இந்த எட்டாம் இடத்துல வருகின்ற விபரீத ராஜயோகம் கடன்களை அடைப்பதற்கு பிரதானமாக உதவி செய்கிறது புத பகவான் புதனுடைய கோயிலுக்கு போங்க அப்படி முடியாதவங்க பெருமாள் கோயிலுக்கு போங்க மரம் நட்டு வழிபடுங்க அத்திமரம் நட்டு வழிபட்டு நீங்கள் புத பகவானை வணங்கிட்டே திருவெண்காடு போங்க இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுடைய கடன்கள் என்பது சீக்கிரம் அடையும் நிறைய பேர் புதனுடைய அனுகிரகத்தாலே பெரிய பேச்சாளர் ஆவிறது பெரிய அக்கௌண்ட்ஸு எம்பிஏ மாதிரியான விஷயங்கள் டேலி மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது போன்றவையெல்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணுவீங்க தணிக்கைகள் இது சொல்கிறோம்ல சிஏ அதெல்லாம் நல்லா பண்ணுவீங்க இந்த அவர்களாம் ரொம்ப சிறப்பான காலமாக இருக்கும் ஆடிட்டர்ஸ் மேசராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் பணியாகவே இருக்கும் இந்த பணி மீண்டும் மிகப்பெரிய பிரம்மாண்ட அளவிலே சிறக்கும் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா டிசம்பர் இருபத்தொன்னுக்கு பிறகு இந்த குரு பகவான் நான்காம் இடத்தில் இருந்து மூன்றாம் இடத்திற்கு செல்லுகிறார் அப்போது நான்கு கிரகங்களும் ஏழாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திற்கு வரும் பொழுது மிக அற்புதமான பலன்களெலாம் தரப்போகிறாங்க இப்போ நான் சொன்னதெல்லாம் நடக்கப் போகிறதுக்கு கடன் அடைஞ்சிரும் முடிஞ்சிரும் சூரியனுடைய அனுகிரகம் கிடைக்கும் சுக்கரனுடைய அனுகிரகம் கிடைக்கும் எல்லாமே கிடைக்கும் குரு பகவான் பார்வையால் ஆனால் முதல் இருபது நாட்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் டிசம்பர் மாதம் சிறப்பு பொதுவாகவே நண்பர்களே இந்த நான்கு கிரகங்கள் டிசம்பர் மாதத்திலே செல்வது என்பது என்ன மாதிரியான பலன்களை தரும் என்றால் குருவினுடைய வீட்டிற்கு சென்ற எதற்கும் தோஷமில்லை என்பது வேதசாஸ்திரம் என்றைக்குமே யாருக்கு ஒரு கேடு வராதுன்னா குரு கூட இருக்கிறவங்களுக்கு எந்த கேடு வராது ஏன்னா குருவினுடைய ராசியிலே இந்த நான்கு கிரகங்களும் இருக்கும் பொழுது அதுக்கு சர்வதோஷ நிர்தோஷோஸ்துவனு பேர் அப்போ டிசம்பர் மாதத்தில் நடக்கின்ற மிகப்பெரிய விஷயமே என்னென்னா இந்த குரு கடகத்தில் இருக்கிறவர் கடகத்தில் இருக்கார் இருபத்தொன்னு தேதி வாக்கில் மிதுனத்துக்கு போகிறார் அது வரைக்கும் கடகத்தில் தான் இருக்கார் கடகத்தில் இருக்கிற குரு ஐந்தாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக அந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம் ஐந்தாம் பார்வையாக தான் ரொம்ப நேரம் பார்க்குறாரு செவ்வாய் ரொம்ப நேரம் பார்க்கறது குரு மங்கள யோகம் என்று அழைக்கப்படுகிறது வருடத்தினுடைய இறுதி லாஸ்ட் நைன் டேஸ் இருக்குது பார்த்தீங்களா லாஸ்ட் நைன் ஒர்க்கிங் டேஸ் அப்போ இந்த இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் குரு மிதுனத்துக்கு போயிட்டார்னா மிதுனத்தில் இருந்த குரு பகவான் நேராக தனுசை பார்க்குறார் தனுசில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா நான்கு கிரகங்கள் இருக்காங்க அந்த நான்கு கிரகங்களையும் குரு பகவான் பார்க்குறார் அந்த நாலு பேரையும் ஊய்விக்கிறார் அதாவது டெவலப் பண்ணுறார் அந்த நான்கு கிரகங்கள் யார் கூடிய ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம குருவிக்கு குருவிடைய பார்வையில் ஏழாம் இடத்தில் இருப்பது காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் அதே மாதிரி சுக்கரனும் செவ்வாயும் புதனும் இவர்கள் அத்தனை பேரையும் பார்த்துறாரு நான்கு கிரகங்களை குரு பகவான் பார்ப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா ஒரு கேரம் போர்டு ஸ்ட்ரைக்கரை பார்த்தீங்கன்னா காயின் அடிச்சிங்கன்னா அந்த நாலு காயினும் தனித்தனியாக பாக்கெட்டில் விடும் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைக்கர் அடிக்கிற மாதிரி தான் குரு பகவான் ஒரே சிங்கிள் ஸ்ட்ரைக்கருங்க நான்கு காயின் யாரு நான்கு கிரகங்கள் நாலு பகம் போயிடுச்சு மிக பிரம்மாண்டமான விஷயங்கள் எல்லாம் உருவாக போகிறது வாழ்க்கை அடுத்த படிநிலைக்கு செல்ல போகிறது உலகிலேயே மிக அற்புதமான விஷயமெல்லாம் என்ன என்றால் இந்த குரு பகவானுடைய பொன்னான பார்வை மட்டுமே அது மட்டும்தான் உலகத்தில் நம்மை ஊவிக்கும் சக்திங்கிறான் இந்த வருடத்தினுடைய இறுதியிலாவது இந்த சனி பகவான் வக்கரம் பெற்றவர் வக்ர நிவர்த்தி அடைந்து நவம்பர் அப்புறமே ஆயிடுறார் டிசம்பர் மாதம் முழுவதும் சனி தன் முழுவீச்சில் பயணிக்கிறார் சனி தன் மூடுவீச்சில் பயணிக்கும் பொழுது வெகுஜன தொடர்பையும் வெகுஜன பிரபல்யத்தையும் உருவாக்குகிறார் எங்கே பார்த்தாலும் ரீச் எங்கே பார்த்தாலும் நீங்கள் தான் அப்படின்னு ஆகிறார் அப்போ சனி தரும் அற்புத பலன்களும் சேர்ந்து விடுகிறது அப்படியே தள்ளி குரு பகவான் வீட்டில் இருக்க தனுசில் இருக்கக்கூடிய செவ்வாய் நகர்ந்து நகர்ந்து மகரத்தில் உச்சமாக போகிறார் ஜனவரி மாதம் பிறக்கும் முதல்ல அப்போ இந்த புத்தாண்டுக்குள்ளே எத்தனை நல்ல விஷயங்கள் சுக்கர பகவான் நீச்சம் பெற்று இருந்தார் அவர் விருச்சிகத்துக்கு வந்து தனுசுக்கு வந்துட்டே இருப்போம் ஆகையினாலே இந்த டிசம்பர் மாத பலன்கள் பலவேருடைய வாழ்க்கையை மாற்றத்தகுந்ததாக இருக்கிறது டிசம்பர் மாதம் பலவேருடைய வாழ்வே மங்களங்களும் மகிழ்ச்சியும் வரப்போகிறது கீழே ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள் உலக வாய்ந்த நமது விஸ்வரூபம் விஷ்ணுமாயா எழுந்திரில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாய ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்